குழந்தைகளை நாமும் முழுக்க புரிந்து கொண்டு விட்டோம் என்ற அர்த்தம் இல்லை. அவள் அவ்வளோ வாசித்திருக்கிறாள் என்று எனக்கு தெரியவே தெரியாது. அந்த கார் பயணம் தான் எனக்கு முதல் முதல் அதை உணர்த்தியது. அதே மாதிரி அந்த யூனிவர்சிட்டியினுடைய அந்த உரையில் எனக்கு ஒன்றரை மணி நேரம், என் மகளுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம். அவள் தான் முதல்ல பேசினா. அவள் பேசுகிற போது நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன், ஆறு முறை நான் அந்த மேடையிலிருந்து இறங்கி போய் தனியாக அழுதேன். அவள் வந்து சொல்கிறா, எங்கள் அப்பா எனக்கு உட்காந்துக்கிறாரு, எனக்கு என்ன கலர் பிடிக்குன்னு கூட அவருக்கு தெரியாது, எங்கள் அண்ணனுக்கு தான் தெரியும். அதனால் எங்கள் அப்பா கையை நான் சின்ன வயசுலேயே விட்டுட்டேன். அவர் பொது வாழ்க்கை அது இதுன்னு போகிறதுனால அதை விட்டுட்டு எங்கள் அண்ணன் கையை பிடிச்சிக்கினேன் என்று சொன்னார். அவர் சொன்னதுலேயே என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாது. ஹிந்து பத்திரிகையில் தமிழ் இதில் அவருடைய உரை வந்து ஒரு பக்கத்தில் ரிப்போர்ட் ஆகியிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு விஷயம் சொன்னால், எங்கள் வீட்டில் தமிழ் இந்து பேப்பர் வாங்குகிறோம். ஒரு பையன் தினந்தோறும் வந்து பேப்பர் எங்கள் வீட்டில் விசிறி அடித்து விட்டு போவான். அந்த பையனுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்து விட வேண்டும் என்று நான் ஒவ்வொரு முறையும் என் ஃபோனில் அலாரம் வச்சு இறங்கி ஓடி வருவேன். நான் வர்றதுக்குள்ளே அவன் போயிடுவான். ஒரு நாள் கூட நான் அவனுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுக்க முடிந்ததே இல்லை. ஏன் அந்த பையனுக்கு நான் காஃபி போட்டு கொடுக்க வேண்டும் என்று விரும்பினேன் என்றால், அதிகாலை மூன்றரை மணிக்கு அந்த பையன் ஒரு ஒரு நாளும் திருவண்ணாமலையில் விழித்தெழுகிறான். நாலு மணிக்குள்ளாக அவன் பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கிறான். இருநூத்தி இருபத்தைந்து தமிழிந்து பேப்பர்களை தன்னுடைய சைக்கிள் கேரியரில் வைத்து கட்டிக்கொண்டு காலை எட்டரை மணிக்குள்ளாக இருநூத்தி இருபத்தைந்து வீடுகளுக்கு அவன் அந்த பேப்பர்களை போட்டுவிட்டு ஐந்து நிமிடத்திலோ பத்து நிமிடத்திலோ வீட்டுக்கு போய் குளிச்சோ குளிக்காமலோ சாப்பிட்டோ சாப்பிடாமலோ என் பக்கத்தில் உட்கார்ந்து ப்ளஸ் ஒன் படிக்கிற சுதாகர் தான் அந்த பையன். அந்த பையனுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்து விட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். வாழ்க்கை இவ்வளவு குரூரமாக இருக்கிறதே, நம்மோடு படிக்கிற ஒரு பெண் மாடி வீட்டிலிருந்து இறங்கி வருகிற அளவுக்கு அவளுக்கு வாழ்க்கையும், ஒரு பேப்பரை விசிறி அடித்து விட்டு போய் இரு இருநூத்தி இருபத்தைந்து வீடுகளுக்கு இந்த மழையிலும் குளிரும் போட்டால்தான் ஒருவேளை சாப்பாடு கிடைக்கும் என்கிற இடத்திலும் நம்மை வைத்திருக்கிற இந்த வாழ்க்கையின் மீது அந்த பையனுக்கு நிறைய புகார்கள் இருக்கிறது. ஒரு தடவையும் என் முகத்தில் அவன் விழித்து விடக்கூடாது என்று என்பதற்காக அவன் என்னை பார்க்காமலேயே போய்விட்டான் என்று சொன்னார். நண்பர்களே, இங்கு இருக்கிற என்னுடைய பிரியமான வழக்கறிஞர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தால் தயவு செய்து அந்த பெண் குழந்தையோடு ஒரு நீண்ட பயணத்தை அப்பாக்கள் மட்டும் பயணிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த பயணத்தில் மிக நிச்சயமாக அம்மாக்களுக்கு இடம் தரவே கூடாது.
ஒவ்வொரு கேஸ் கட்டையும் புரட்டுகிற போது இது வெறும் தாள்கள் இல்லை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்று நான் எப்பொழுதும் உணர்வேன் என்று அவர் சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த இந்த தருணத்தில் இந்த இருபத்தோராம் நூற்றாண்டின் இந்த எட்ஜில் எல்லா மனிதர்களும் பணம் சார்ந்தும் அதிகாரம் சார்ந்தும் மட்டுமே இந்த வாழ்க்கை இருக்கிறது என்று நினைக்கிற போது, எங்கோ சில மனிதர்களுடைய வாழ்க்கையே அறமாக இருக்கிற போது அது நமக்கு நம்பிக்கை தருகிறது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதைத் தொடர்ந்து வழக்கறிஞர் பாலு அவரையும் நான் அநேகமாக இன்றைக்கு தான் பார்க்கிறேன். தூரத்தில் டிவியில் அப்படிலாம் பார்த்துருக்கேன். அவர் வந்து என்னை இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள், நான் பேசிக்கலாக கதை சொல்லி எல்லாம் இல்லை, அப்படி யாராவது இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. நான் ஒரு எழுத்தாளன். எனக்கு பிடித்த கதைகளை எப்பொழுதும் என் நண்பர்களோடு சின்ன வயதிலிருந்து பகிர்ந்து கொள்வேன். அது என்னை ஒரு கதை சொல்லியாக உயர்த்தியிருக்கிறது. இந்த வாழ்க்கை நமக்கெல்லாம் வகுப்பறை ஆசிரியர்கள் மூலமாக கட்டமைக்கப்பட்டது. அந்த கல்வியில் போதாமை இருக்கிறது என்று நம்புகிற பலாயிரக்கணக்கான மாணவர்களில் நானும் ஒருவன். வகுப்பறைகளில் நமக்கு சொல்லித்தரப்படுகிற கல்வி சமூக வாழ்க்கைக்கு அவ்வளவாக பயன்படவில்லை என்று நான் கருதுகிறேன். அதனால் சின்ன வயதிலேயே என்னுடைய டீச்சர்ஸ், என்னுடைய ஆசிரியர்கள், என்னுடைய ஆச ஆசான்கள் என்பவர்களை சமூகத்திலிருந்து நான் எடுத்துக்கொண்டேன். உதாரணமாக ஜெயகாந்தன், பிரபஞ்சன், ராஜேந்திர சோழன் போன்ற மிகப்பெரிய எழுத்தாளர்களை என்னுடைய ஆதர்சங்களாக நான் எடுத்துக்கொண்டேன். நம்மளே இங்கு வடபழனியில் எனக்கு தெரிந்த எனக்கு தெரிந்தல்ல என்னுடைய வாசகர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய பெயர் ஜெயப்பிரகாஷ். அவர் சமீபத்தில் அவருடைய மகளுக்கு திருமணம் என்று எனக்கு ஒரு இன்விடேஷன் கொடுத்தார். நான் அந்த இன்விடேஷனை வாங்கி பா அதில் வந்து பாவா பாவாவுக்கும் அக்காவுக்கும் என்று எழுதி தந்தார். நான் இந்த இன்விடேஷனை வாங்கி பார்த்துட்டு அசந்தேன். என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பல பரிசு பொருள்கள் அந்த இன்விடேஷனுக்குள்ளேயே இருந்துச்சு. உதாரணத்துக்கு ஒரு அரை பவுன் காயின், அப்புறம் ஒரு நூறு கிராம் வெள்ளி, அப்புறம் எனக்கு பட்டு வேட்டி, பட்டு சட்டை, என் ஒய்ஃபுக்கு பட்டு புடவை அதெல்லாம் வச்சு கொடுத்தாரு. நான் அவரை பார்த்ததே இல்லை, அதான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். நான் சொன்னேன், சார் ஒரு இன்விடேஷனுக்கு பதில் நீங்கள் இவ்வளோ வச்சு ஏன் கொடுக்குறீங்க, உங்களுக்கு எனக்கு என்ன தொடர்புன்னு. அவர் சொன்னார், எனக்கு வந்து நீங்கள் பாவா பவா இல்லை, என் மாமாவும் அக்காவும் அதனால் கொடுக்குறேன்னாரு. எனக்கு புரியல. அப்புறமா நான் கேட்டேன், ஏன் இந்த பந்தம் உங்களுக்கு எப்படி வந்ததுன்னொடனே அவர் ஒரு ஆச்சரியமான தகவல், இலக்கியத்தினுடைய இடம் அதுதான் என்று நான் உணர்ந்தேன். அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை, நான் வந்து வடபழனியில் ரெண்டு மிகப்பெரிய நகைக்கடைகள் வைத்திருக்கிறார். திருப்பதி தேவஸ்தானத்தில் போடப்படுகிற காணிக்கைகளை அவர்தான் மதிப்பீடு செய்கிறார்.
அவர் வந்து அவருக்கு ஒரு அருமையான தம்பி உண்டு. இந்த தம்பியும் அவரும் அப்படி இணைபிரியாத ஒரு பிளட் என்றால் பல வீடுகளில் அவர்களுக்குள்ளாக பிரிவினை வரும். இவர் அப்படி இல்லை, அப்படியே ஆத்மார்த்தமான தம்பி. ரெண்டு கார், ரெண்டு பங்களா, எது வாங்கினாலும் ரெண்டு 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 என்று வாங்குவார். தம்பி கல்யாணம்லாம் ஆயிடுச்சு. அதனால் அவ்வளோ ஒற்றுமையான அண்ணன் தம்பிகள் இவர்கள். ஒரு நாள் காலையில் தம்பி வந்து சொல்கிறாரு, அண்ணா நீ எல்லாமே எனக்கு செய்கிற, ஆனாலும் எனக்கு ஒன்றுமே இல்லையோ வாழ்க்கையிலன்னு எனக்கு ஒரு சங்கடமாக இருக்குது. எல்லாமே நீ செஞ்சு தான் நான் பெற்றுக்கொள்கிறேன், அதனால் என்னுடைய பாகத்தை தனியாக பிரித்து கொடுத்துரு என்று கேட்கிறார். இவர் வந்து பயங்கரமாக உடஞ்சிடுறாரு அதை கேட்டு. நான் உனக்கு என்ன குறை இல்லை, நான் குறைலாம் இல்லை, நீ வந்து கடவுள் மாதிரி, நீ எனக்கு எதுவுமே செய்ய குறை வைக்கல, ஆனால் எனக்கு இண்டிவிஜுவலாக நான் ஒன்றுமே என் லைஃப்பில் இல்லையோ அப்படின்னு தோணுது. தனித்துவமான வாழ்க்கையை நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் பிரித்து கொடுத்துட்றியா என்று கேட்கிறார். தூக்கமே வரல. நண்பர்களே, காலம் ரொம்ப எவ்வளவுக்கு எவ்வளவு வசீகரமானதோ அவ்வளவுக்கு அவ்வளவு குரூரமானது. ஒரு பதினைந்து நாளில் அண்ணனுக்கு ஒரு செய்தி வருகிறது. ஒன்பதாவது மணி, ஏதோ நான் ஒரு வீட்டுக்கெல்லாம் போய்க்கிறேன். அதுக்கப்புறம் வடபழனியில் அந்த ஒரு ஒன்பதாவது அப்பார்ட்மெண்ட்டில் இவரும் பதிமூணாவது அந்த மாடியில் அவருடைய தம்பியும் குடும்பம் இருக்கிறாரு. தம்பி காலையில் வாக்கிங் போகிறாரு. வாக்கிங் முடிக்கிறதுக்குள்ளே அப்படியே சுருண்டு விழுந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறாரு. இவர் ஓடி போய் அவ்வளோதான், லைஃப் வந்து ஒரே நாளில் வாழ்க்கை மாறக்கூடியது, தலைகீழாக நம்மை புரட்ட புரட்டி போட வேண்டும் கூடியது. பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆகி அழுகுறாரு. அவங்க தம்பி ஒய்ஃபு இவர் காலை பிடித்து கொண்டு அழுகுறாங்க, எங்கள் லைஃப்பில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு இருந்தோம், என் வீட்டுக்காரும் போயிட்டாரு என்று சொல்கிறார். நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு இவரும் கதறி அழுகிறார். சாயங்காலம் ஆக ஆக மனைவியினுடைய உறவினர்கள் நிறைய பேர் அந்த டெத்துக்கு வருகிறார்கள். அப்படியே மனைவியினுடைய டோன் மாறுகிறது. அவங்க வீட்டாரோடு அவர்கள் ஐக்கியமாகிறார்கள். அவர்களுக்குள்ளாக அந்த பிளவு வந்து நிரந்தரமாக இருக்கிறது. நண்பர்களே, அவர்கள் ரெண்டு பேருக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. அவ்வளவு பிரியமான தம்பி குடும்பத்திற்கும் அண்ணன் குடும்பத்துக்கும் சொத்து சம்பந்தமான வழக்கு நடந்தது. உறவினர்கள், நண்பர்கள் பல பேர் அவரிடம் பேசி பார்த்தார்கள். அவருடைய தம்பி மனைவியிடம் பேசி பார்த்தார். வழக்கை வாபஸ் வாங்குவதற்கு இவர் தயாராக இல்லை. வழக்கு நடந்தது. ஒரு நாள் இரவு ஒரு மணிக்கு அந்த நகைக்கடைக்காரரும் அவருடைய மனைவியும் நான் சொன்ன அபஸ்வரம் என்கிற ஒரு கதையை கேட்கிறார்கள்.
அவர் அவருடைய பெட்ரூமில் போய் அந்த பெட்ரூமை திறந்து, இந்த இடத்துல வச்சு தான் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த கதையை கேட்டோம் என்று கேட் சொன்னார். ரெண்டு பேரும் கேட்குறாங்க. காலையில் தூங்கி எழுந்த உடனே பதிமூணாவது மாடிக்கு ரெண்டு பேரும் போகிறாங்க. தம்பி ஒய்ஃபை பார்த்து சொல்கிறாங்க, நான் எல்லா கேஸையும் இன்றைக்கி வாபஸ் வாங்கிடுறேன். ஒரு கதை இவ்வளோ பேர் சொல்லி மாறாத ஒரு மனிதனின் மனதை மாற்றியிருக்கிறது. அவர் சொல்றார், அன்னையிலிருந்து நீங்கள் தான் என் வாழ்க்கையின் அக்காவாகவும், நீங்கள் தான் என்னுடைய பாவாவாகவும், உங்கள் மனைவிதான் என்னுடைய அக்காவாகவும் நான் சுவீகரித்து கொண்டேன். இப்போ நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாகிவிட்டோம். என்னுடைய தம்பி மனைவி வந்தால் அந்த கல்யாணத்துக்கு பட்டுப்புடவைகள் எல்லாம் எடுத்தார்கள் என்று சொன்னார். நண்பர்களே, இதே கதையை கேட்டு கோயம்புத்தூரில் உள்ள ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஒரே நாளில் தன்னுடைய நிறுவனத்திலும் குடும்பத்திலும் போடப்பட்டிருந்த எட்டு வழக்குகளை வாபஸ் வாங்கியிருப்பதாக ஒரு ஒரு நண்பரிடம் சொல்லியிருக்கிறார். நான் நான் சொன்ன கதைக்கு இந்த வீரியம் இருக்கிறது என்று நான் நம்பவே இல்லை. ஒரு இலக்கியத்திற்கு இந்த தகுதி இருப்பதாக நான் நம்புகிறேன். அதனால்தான் நான் திருப்ப திரும்ப திரும்ப இந்த உலகத்தில் மந்திரிகள், முதலமைச்சர், ஜனாதிபதி அல்லது பிரதம மந்திரி என்று எவ்வளவு உயர்ந்த பதவிகளில் யார் இருந்தாலும் அவர்களை விட ஒரு இன்ச் ஒரு எழுத்தாளனுடைய இடம் மேலானது என்று கருதுகிறேன். என்றால் இந்த சமூகத்தினுடைய ஆத்மாவாக ஒரு எழுத்தாளன் தான் பயணிக்கிறான். இந்த சமூகத்தினுடைய ஆத்மாவை பிரதிபலித்து எழுதி புத்தகமாக்கி அடுத்த தலைமுறைக்கு அதை அவன்தான் கொடுத்து விட்டு போகிறான். நான் சொன்ன மந்திரிகளோ மற்ற யாருமே அதை செய்வதில்லை. எப்பயோ வாழ்ந்த பாரதியாருடைய கவிதைகளை எடுத்து நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு இன்றைக்கு கொடுக்கிறோம். என்றைக்கோ வாழ்ந்த திருவள்ளுவருடைய படைப்புகளை எடுத்து நாம் இன்றைக்கு பகிர்ந்து கொள்கிறோம். இந்த வாழ்க்கையின் தரிகட்டு ஓடுகிற இந்த வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளை இலக்கியம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அந்த அபஸ்வரம் கதை வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய சென்டிமெண்டான கதை அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. நமக்கு நான் ரெண்டு விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எம்எஸ்டபிள்யூ படிக்கிறாள். அவள் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற போது ஒரு முறை காந்திகிராம் பல்கலைக்கழகத்தில் என்னை வந்து ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருந்தாங்க. நான் வரேன்னு சொல்லியிருந்தேன். இன்விடேஷனை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. ரெண்டு பேர் சிறப்பு விருந்தினர்கள், ஒன்று என் பொண்ணு, இன்னொன்று நான். அவள் ப்ளஸ் ஒன் படிச்சுருந்தா. எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு, இந்த பொண்ணு எதுக்குடா ஒரு யூனிவர்சிட்டியில் போய் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்கன்னு. நான் அவளை கூப்பிட்டு மானசிங் வா அப்படின்னு கூப்பிட்டு, இந்த யூனிவர்சிட்டி காந்திகிராம் யூனிவர்சிட்டியில் உன் ஃபோட்டோலாம் போட்டு உன் பேர் போட்டுக்குது, நீ யூனிவர்சிட்டி கெஸ்ட்டாக வர்றியான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னா.
உன்னை ஏன் கூப்பிட்டாங்க அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்ன, அந்த கூப்பிட்டானே அவனை போய் கேளு அப்படின்னா. எனக்கு பயங்கர ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸை போய் ஒரு யூனிவர்சிட்டிக்கு யாரும் கெஸ்ட்டாக கூட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நைட்லாம் நான் யோசித்தேன், இந்த பொண்ணை எதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு யோசித்தா, அவள் எட்டாவது படிக்கிற போது தமிழ்நாட்டின் பிரபலமான ஆயிஷா என்கிற ஒரு சிறுகதையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருந்தாள். அந்த கதை வந்து ரொம்ப ஃபெமிலியராக இருந்தது. அதன் அடிப்படையில் அவளை கூப்பிட்டுருப்பாங்க நானே நினச்சிட்டேன். அன்னைக்கு ஒரு மழை நாளில் ஒரு டிசம்பர் மாதத்தில் நானும் அவளும் சாயங்காலம் மூணு மணிக்கு திண்டுக்கல்லுக்கு புறப்பட்டோம். கொஞ்சம் தூரம் எங்கள் கார் ட்ராவலில் போகும்போது நான் என் பொண்ணை பார்த்து கேட்டேன், பாப்பா இப்பயாவது சீரியஸாக சொல்லு, ஒரு யூனிவர்சிட்டியில் கூப்பிட்ற அளவுக்கு நீ என்ன பண்ணிக்கிற அப்படின்னு கேட்டேன். அவள் வந்து என்கிட்ட ஒரு இருபது ரைட்டர்ஸ் பேரை கேட்டா. காஃப்கா படிச்சுக்கிறியாப்பா நீன்னு கேட்டா. டால்ஸ்டாய் எல்லாம் இங்கிலீஷில் படிச்சுக்கிறியான்னா. நான் இல்லை இல்லை இல்லைன்னு பதில் சொல்லிக்கினே போனேன். அவன் சொன்னான், ஒன்றுமே இல்லாத இந்த தமிழ் ரைட்டர்ஸை மட்டும் படிச்சுட்டு உன்னை கூப்பிட்றாங்க, நான் இவ்வளோ ரைட்டர்ஸை படிச்சுக்கிறேன், என்னை கூப்பிடக்கூடாதான்னு கேட்டான். எனக்கு பயங்கர ஆச்சரியமா. நண்பர்களை, இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நாம் ஒரு வீட்டில் வசிக்கிறோம் என்பதற்காக அப்பாக்களை நம்முடைய குழந்தைகளும் குழந்தைகளை நாமும் முழுக்க புரிந்து கொண்டு விட்டோம் என்ற அர்த்தம் இல்லை. அவள் அவ்வளோ வாசித்திருக்கிறாள் என்று எனக்கு தெரியவே தெரியாது. அந்த கார் பயணம் தான் எனக்கு முதல் முதல் அதை உணர்த்தியது. அதே மாதிரி அந்த யூனிவர்சிட்டியினுடைய அந்த உரையில் எனக்கு ஒன்றரை மணி நேரம், என் மகளுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம். அவள் தான் முதல்ல பேசினா. அவள் பேசுகிற போது நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன், ஆறு முறை நான் அந்த மேடையிலிருந்து இறங்கி போய் தனியாக அழுதேன். அவள் வந்து சொல்கிறா, எங்கள் அப்பா எனக்கு உட்காந்துக்கிறாரு, எனக்கு என்ன கலர் பிடிக்குன்னு கூட அவருக்கு தெரியாது, எங்கள் அண்ணனுக்கு தான் தெரியும். அதனால் எங்கள் அப்பா கையை நான் சின்ன வயசுலேயே விட்டுட்டேன், அவர் பொது வாழ்க்கை அது இதுன்னு போகிற, அதனால் அதை விட்டுட்டு எங்கள் அண்ணன் கையை பிடிச்சிக்கினேன் என்று சொன்னார். அவ சொன்னதுலேயே என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாது. ஹிந்து பத்திரிகையில் தமிழ் இதில் அவருடைய உரை வந்து ஒரு பக்கத்தில் ரிப்போர்ட் ஆகியிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு விஷயம் சொன்னால், எங்கள் வீட்டில் தமிழ் இந்து பேப்பர் வாங்குகிறோம். ஒரு பையன் தினந்தோறும் வந்து பேப்பர் எங்கள் வீட்டில் விசிறி அடித்து விட்டு போவான். அந்த பையனுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்து விட வேண்டும் என்று நான் ஒவ்வொரு முறையும் என் ஃபோனில் அலாரம் வச்சு இறங்கி ஓடி வருவேன். நான் வர்றதுக்குள்ளே அவன் போயிடுவான். ஒரு நாள் கூட நான் அவனுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுக்க முடிந்ததே இல்லை. ஏன் அந்த பையனுக்கு நான் காஃபி போட்டு கொடுக்க வேண்டும் என்று விரும்பினேன் என்றால், அதிகாலை மூன்றரை மணிக்கு அந்த பையன் ஒரு ஒரு நாளும் திருவண்ணாமலையில் விழித்தெழுகிறான். நாலு மணிக்குள்ளாக அவன் பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கிறான். இருநூத்தி இருபத்தைந்து தமிழிந்து பேப்பர்களை தன்னுடைய சைக்கிள் கேரியரில் வைத்து கட்டிக்கொண்டு காலை எட்டரை மணிக்குள்ளாக இருநூத்தி இருபத்தைந்து வீடுகளுக்கு அவன் அந்த பேப்பர்களை போட்டுவிட்டு ஐந்து நிமிடத்திலோ பத்து நிமிடத்திலோ வீட்டுக்கு போய் குளிச்சோ குளிக்காமலோ சாப்பிட்டோ சாப்பிடாமலோ என் பக்கத்தில் உட்கார்ந்து பிளஸ் ஒன் படிக்கிற சுதாகர் தான் அந்த பையன். அந்த பையனுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்து விட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். வாழ்க்கை இவ்வளவு குரூரமாக இருக்கிறதே, நம்மோடு படிக்கிற ஒரு பெண் மாடி வீட்டிலிருந்து இறங்கி வருகிற அளவுக்கு அவளுக்கு வாழ்க்கையும், ஒரு பேப்பரை விசிறி அடித்து விட்டு போய் இரு இருநூத்தி இருபத்தைந்து வீடுகளுக்கு இந்த மழையிலும் குளிரும் போட்டால்தான் ஒருவேளை சாப்பாடு கிடைக்கும் என்கிற இடத்திலும் நம்மை வைத்திருக்கிற இந்த வாழ்க்கையின் மீது அந்த பையனுக்கு நிறைய புகார்கள் இருக்கிறது. ஒரு தடவையும் என் முகத்தில் அவன் விழித்து விடக்கூடாது என்று என்பதற்காக அவன் என்னை பார்க்காமலேயே போய்விட்டான் என்று சொன்னார். நண்பர்களே, இங்கு இருக்கிற என்னுடைய பிரியமான வழக்கறிஞர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தால் தயவு செய்து அந்த பெண் குழந்தையோடு ஒரு நீண்ட பயணத்தை அப்பாக்கள் மட்டும் பயணிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த பயணத்தில் மிக நிச்சயமாக அம்மாக்களுக்கு இடம் தரவே கூடாது. அது அது வேறொன்றும் இல்லை, மகளின் ஒரு உண்மையான பிரியத்தை, அன்பை, அவள் என்னவாக இருக்கிறாள் என்பதை நீங்கள் முழுக்க முழுக்க சுவீகரித்து கொள்ள முடியும். அம்மாக்களையும் கூட கூட்டிக்கிட்டா அவங்க உடனே புளிசாரம் கிளறுவாங்க, உள்ள ஒரு முட்டை வச்சுக்குவாங்க, அது ஒரு டூர் மாதிரி மாறிடும். அதே மாதிரி இப்போ நான் சொன்ன அந்த கதையில் அந்த வழக்கறிஞர் அந்த கேஸ்லாம் வாபஸ் வாங்கினாங்களே, அந்த கதையில் ஒரு அப்பாவுக்கும் மகனுக்குமான உறவை பற்றி பிரபஞ்சன் ஒரு கதையில் எழுதியிருப்பார். நம்மளை தமிழில் நாம் தவறவிடாமல் படிக்க வேண்டிய ரெண்டு மாஸ்டர்ஸ் என்று நான் பிரபஞ்சனையும் ஜெயகாந்தனையும் சொல்லுவேன். பிரபஞ்சனுடைய அந்த கதையில் அபஸ்வரம் அந்த கதையின் பெயர். காலையில் ஒரு அப்பா பாண்டிச்சேரியில் எழுதுகிற போதே மகன்கிட்ட சொல்லுவார், தம்பி இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் போடுறியா, என் ப இன்னைக்கு கோர்ட்டில் கேஸ் வருகிறது. அந்த பையன் மௌனமாக அப்பாவை எதிர்கொள்வான். அப்பா மழையே பெய்யவில்லை என்றாலும் ஒரு குடையை கையில் எடுத்துக்கொள்வார். சில பேருடைய பழக்கம் அப்படி இருக்கும். கொஞ்சம் தூரம் அப்பாவும் மகனும் அந்த நேரு வீதியில் நடந்து போகிற போது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய ரெண்டு பேருடைய கையும் பிணைந்து கொள்ளும். ஒரு வ வளர்ந்த பையனுடைய கை அப்பாவின் கைகளை பற்றுவது என்பது கடவுளின் கைகளை பற்றுவதற்கு சமம் என்று நான் கருதுகிறேன்.
தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் சே. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் சே தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் சே தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் சே தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் சே தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் சே தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் செ. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் செ. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் செ. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதான் தூது முயூவ விளக்க உரை. பலவற்றைத் தொகுத்து சொல்லியும் அவற்றுள் பயனற்றவைகளை நீக்கியும் மகிழுமாறு சொல்லியும் தன் தலைவனுக்கு நன்மை உண்டாக்குகின்றவன் தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த அரசிடம் சொல்ல வேண்டியவற்றை தொகுத்துச் சொல்லியும் வெறுப்பு ஊட்டக்கூடியவற்றை விலக்கியும் இனிய சொற்களால் மனம் மகிழக் கூறியும் தம் சொந்த நாட்டிற்கு நன்மையை தேடி தரவேண்டியது தூதரின் பண்பாகும். கலைஞர் விளக்க உரை. சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்குச் செ.